அம்மா ஆத்தா நீ இல்லைனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா?
சாங் அங்கே சாங்கில் அடி.
புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா.
ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா?
அம்மா
புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் நான் பார்ப்பதற்கா?
அம்மா ஆத்தா நீ இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா ஆத்தா நீ இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியும் நான் உன்முகத்தில் நான் சிரிப்பேன், எங்கே போய் அடைப்பேன் அம்மா பட்ட கடனே நான் தீர்ப்பேன். அம்மா நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது, அந்த வனனி என்று அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்தில நான் கலகலன்னு சிரிச்சிருப்பேன்.
கஷ்டப்பட்ட காலத்தில கலகலனு நான் சிரிச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்தில நான் கலகலன்னு சிரிச்சிருப்பேன். கண்டாங்கி சேலையால கண்ணீரத்தான் தொடச்சிருப்பேன். அம்மா நான் கண்ட கனவுல வனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறந்த தெரிந்தது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனனி என்று அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறந்த தெரிந்தது. கஷ்டப்பட்ட காலத்தில நான் கலகலன்னு சிரிச்சிருப்பேன்.
கஷ்டப்பட்ட காலத்தில நான் கலகலன்னு நான் சிரிச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்தில நான் கலகலன்னு சிரிச்சிருப்பேன். கண்டாங்கி சேலையால கண்ணீரத்தான் தொடச்சிருப்பேன். அம்மா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயை நினைச்சேன், கலங்கிடணும் பிள்ளை என்ன சாவ கூட மறைச்சேன்.
கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாய நினைச்சேன், கலங்கிடுவான் பிள்ளைன்னு சாவ கூட மறைச்சேன்.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயை நினைச்சேன், கலங்கிடணும் பிள்ளை என்ன சாவ கூட மறைச்சு. திருநீர் பூசின கை திருநீரையானதோ,
திருநீர் பூசின கை திருநீராயானதோ,
திருநீர் பூசின கை திருநீரையானதும் திரும்பி வந்து பார்க்கும்போது தெய்வம் எங்கு போனதோ.
திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்கும் கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல, கொல்லி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்கும் கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல. கன்னத்திலே விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், அம்மா இல்ல கடவுளப்போ அம்மானு தாழட்டும்.
கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், அம்மா எல்லா பிள்ளையும் அம்மானு தான் அழட்டும்.